பெருமா, என்ன எல்லாம் சாஞ்சிடுச்சு?
அதாண்டிச்சு, இந்த மழை பெஞ்சு எல்லாம் போயிடுச்சு. மாமா வந்து காலையிலேருந்து என்ன கொள்ளைய பார்க்கலையாட்டிருக்கு. என்ன இப்படி கிடக்கு? ஐயையோ, ஒடிஞ்சிச்சு வேற இது. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன உங்கள் வீட்டில்? இன்னைக்கு எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் எதுவும் இல்லை. காலையில் இட்லி, மதியம் வந்து இன்னைக்கு அமாவாசை தானே, சண்டேவில் அமாவாசை வந்துச்சு, அதனால சாப்பாடு சாம்பார். அப்புறம் வந்து நிறைய பேர் இப்போ உடம்பு நல்லா இருக்காக்கா, நல்லா இருக்கா, உடம்பு நல்லா ஆயிடுச்சா, நல்லா ஆயிடுச்சான்னு கேட்டீங்க. எப்பா கொஞ்சம் எப்படியோ கொஞ்சம் சரி பண்ணியாச்சு. பேயெல்லாம் ஓட்டி நில நிறுத்தியாச்சு ஒரு இடத்துல. அதனால் தாய் தையத்தெல்லாம் கட்டி இப்போ கொஞ்சம் ரெடி ஆயிட்டேன். மனசளவில் ரெடியாக இருக்கேன், நான் உடம்பு கொஞ்சம் ரெடி ஆகலை. ஏன்னா அந்த போட்டு உடம்புலாம் போட்டு பொழுதுக்கும் ஆடி ஆடி ஃபுல்லாக வலி இன்னும் கொஞ்சம் சரியில்லை, அவ்வளோதான். நான் ரொம்ப நேரம் ஏதாவது ஒன்று பண்ணால் மயக்கம் வர மாதிரி இருக்குது. மற்றபடி இல்லை, அது இன்னும் ஒரு 2 நாள் போனால் சரியாயிடும். இன்றைக்கி வந்து நாங்கள் காலையிலே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு வீடு வாசல்லாம் அலசிட்டு எல்லாம் அமாவாசை எல்லாம் முடிச்சுட்டு இனிமேல் தான் போய் மதியத்துக்கு சமைக்கணும். கொல்லையை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோம் நண்பர்களே. நானும் என் தங்கச்சி பொண்ணும். என் தம்பி இன்னும் கொல்லைக்கே வரலையாட்டிருக்கு. இங்கே பாருங்கள், நைட்டு 2 நாளாக நைட்டில் மழை. உங்கள் ஊரில் மழை உண்டா? உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மழை உண்டா என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோழி கொண்டையே இப்படி சாஞ்சு ஒடிஞ்சு ஒடிஞ்சு கிடக்கு. இந்த துலுக்க சம்மந்தி செடியெலாம் எப்படின்னு தெரியல. இங்கே இருக்கிறது இப்போ தான் பூ லைட்டாக வர ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து சாயலை, எதுவுமே சாயலை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. அந்த ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன். இந்த கொல்லை சாயலை, இது இப்போ தான் பூ வர ஆரம்பிக்குது. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். அங்கே பெரும் பெரும் பூவாக இருந்துச்சு. அது நல்லா ஒரு ஒரு பூ இவ்வளோ இவ்வளோ பெருசு, வைப்ரேட் பூ. அது வெயிட்டு தாங்காமல் கண்டிப்பாக சாஞ்சிருக்கும். நாங்கள் இன்னும் அந்த கொல்லைக்கு போகல. இது சொந்த கொல்லை, அது குத்தகை கொல்லை. இன்னும் அந்த கொல்லைக்கு போகல. போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி கிடக்குன்னு. கண்டிப்பாக சாஞ்சிருக்கும். அது ஒரு செடிக்கு 5-6 பூ இருக்குது. பெரும் பெரும் பூ, வெயிட்டு மழை தண்ணி பூவில் கொட்டுரு ஏறவும் வெயிட் அதிகமாகும்ல, சாஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, இதை நான் இப்போ நிமித்துனேன்னா ஒடியுது. இப்போ என் தம்பி அழைச்சிட்டு வந்து இதில் வந்து குச்சி நட்டு மொட்டு கொடுக்கணும். இப்போதான் கோழி கொண்டை நல்லா மலரவே ஆரம்பிக்குது. வெல்வெட் வெல்வெட் மாதிரி இருக்கு அழகா.
பெருமா, கோழி கொண்டன்னா என்ன?
ஆ, என் தங்கச்சி பிள்ளை இப்போ இதுக்கு பேர் என்ன தெரியுமா சொல்லுச்சு? என்ன சொன்ன?
கோழி கொண்டை.
முன்னாடி சொன்னேன், வீடியோ எடுக்கிறதுக்கு முன்ன ஒரு பேர் சொன்னேன். இதுக்கு என்ன பேர் சொன்ன?
சேவல் கொண்டை.
இதை கோழி கொண்டைன்னு சொல்ல தெரியாம என் தங்கச்சி பிள்ளை சேவல் கொண்டை, சேவல் கொண்டை பூ, சேவல் கொண்டை பூன்னு சொல்லுச்சு. இது கோழி கொண்டை பூ தாண்டி. இப்ப
சரி, இது என்னது?
இது வந்து கதம்பம் பூவுக்கு சாமிக்கு கட்டுறாங்கல்ல மாலை, அதுல எல்லாம் வச்சு கட்டுறது.
ஆமாம்.
அதனால தான் இதெல்லாம் நிறைய பேர் வீட்டில் இருக்கா.
நிறைய பேர் வீட்டில் இருக்கும் மாலை கட்டுறதுக்கு. அப்புறம் வந்து ஆயுத பூஜைக்கு வந்து நாங்கள் என் பூவு மாலை யாருக்கு வேணும்னாலும் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். 100 மாலையாக இருந்தாலும் என் தம்பி கட்டி கொடுப்பான். அது சின்ன சைஸில் வேணாலும் பெரிய சைஸில் நீங்கள் ஆர்டர் கொடுக்கறத பொறுத்து இருக்குது. உங்களுக்கு மாலை வேணும்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுவோம். இன்னும் குத்திச்சிடி, குத்திச்சா கடிச்சுதானே தெரியல.
இங்கே வெறும் குழவியாக இருக்கு, கடிச்சிருக்கும்.
ஆமாம், இது மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் வெறும் குழவியாக தான் இருக்குது. கட்டெரும்பு தான் இருக்குது கீழே. ஐயோ அங்கே பாரு எவ்வளோ குழவின்னு.
என்ன கடிச்சுதா? அதான் நான் சொன்னேன்ல.
குழவி கடிச்சா மூஞ்சி கன்றாவே போயிடும், சகிக்காது. நேற்றுக்கு இது அம்மானுக்கும் முந்தா நாள் மாமன் தான் பிடுங்கினா, இது அள்ளி வண்டி போடாமல் யூத்தியே போட்டு வச்சிருக்கான் பாரு. சி
எவ்வளோக்கு போகிற அழகா.
பூ பில்லு உனக்கு அழகா இருக்கா?
எஸ்,
பில்லு எப்பயுமே அழகா தான் இருக்கும். பில்லுக்கு என்ன குறைச்சல்?
இந்த பூலாம் இப்போ
பூவு இரு இரு, பூவு மாலை வேணுங்கிறவங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. எங்கள் அப்பாவும் பூ கட்டி விற்பார், என் தம்பி மாலை கட்டுவான். ரெண்டு பேருமே ஆயுத பூஜைக்கு அதான் வியாபாரம் இன்னைக்கு எங்கள் வீட்டில்.
இது நல்லா செவந்துருச்சு பாரு, அழகா இருக்கு.
எத்தனை நிமிஷம் வந்திருக்கு?
4.
ஆ ஒன்று அறுத்துருவா என் குழம்புக்கு.
பெரும். எனக்கு இதில் ரொம்ப
நானும் போய் சாப்பாடு சாம்பார் செய்யணும்.
அழகா இருக்கு இந்த பூ.
ம் சரி ஓகே நண்பர்களே, நம்ம வந்து இன்னைக்கு போய் அமாவாசைக்கு சாப்பாடு செய்யணும். இதை பார்த்ததும் ஒரு அழகாக இருந்துச்சு. அதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போடலான்ட்டு தான் நாங்கள் இதை பார்க்க தான் வந்தோம். எப்படி இருக்குன்னு. இது வீட்டுக்கு பின்னாடியே தான் இருக்குது, நம்ம கொல்லையில் தான் இருக்குது நம்ம வீடு. அதனால எப்படி இருக்குது எல்லாம் சாஞ்சி, அதான் பாதி தான் தெரிஞ்சு பாதியை காணும். அதான் வந்து பார்த்தோம் சாஞ்சி கிடக்கு எல்லாமே. இதெல்லாம் பாருங்க, அதுக்கெல்லாம் வெட்டினது இது வெட்டாது. பூ இருக்கிற இடத்தையே காணும்.
வெறும் பில்லு தான்.
ம்
மழை ஆளுங்களை வச்சு
அதுவும் இந்த இது என்ன அது மஞ்சள் மாலைக்கு போடுவாங்களே கீழாநெல்லி தான் நிறைய இருக்குது. கொல்லை ஃபுல்லாக ஒரு கீழாநெல்லி தான். அரை அரை கேட்குறா ஊசி அப்படிதே மாங்காய் அறுத்தா. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பாப்பா மாதிரி கை தட்டுறேன்.
மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விவசாய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay bye.